அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. அருமையான காடு, செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு கரூர் மெயின் ரோட்டில் இருந்துங்க ஒரு 3-4 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. 30 அடி அகல பாதை இருக்குதுங்க. இந்த பூமி வரைக்குமே தனித்தடம்ங்க. பூமி வரைக்குமே தனித்தடம். ரோடு பேஸ்லேயே பார்த்தீங்கன்னா கேட்டு வந்துடுங்க. கேட்டிலிருந்து உள்ள லேண்டுக்கு தனித்தடம்ங்க. உள்ளே போய் ஒரு காடு தள்ளி உள்ளே போய் பூமி எக்ஸ்டெண்ட் ஆகிக்குதுங்க. 6 ஏக்கரா 80 சென்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி, கேட்டிலிருந்து எல்லாமே ஃபினிஷிங் பக்காவாக வந்துடுங்க. சமசதுரமாக வந்துடுங்க. பொட்டி மாதிரி 100% வாஸ்துப்படி செம்மண் பூமியாக சமசதுரமாக பூமி வந்துடுங்க. 100% வாஸ்துக்குமே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயத்துக்கு ஆகுங்க. அதே மாதிரி ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு ஆகுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க. பக்கத்தில் எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் ஒட்டியே வெளியூர்காரர் தான் வாங்கியிருக்காங்க. அந்த சைடு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரே சமமாக இருக்குங்க, சமசதுரமாக இருக்குங்க. அருமையான பூமி, செம்மண் பூமிங்க. டோட்டல் 6 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. மெயின் ரோட்டிலிருந்து 4 கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 30 லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கரா வியாபாரம் ஆகிருக்குங்க. அது வெளியூர்காரர் தான் வாங்கியிருக்காங்க. விவசாய பர்பஸ்க்கு தான் வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு இது விவசாய பர்பஸ்க்கு ஆகுங்க, கமர்ஷியல் பர்பஸ்க்குமே சூட்டபிள் ஆகுங்க. அருமையான பூமிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.